om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகனை வணங்கி நான் சொன்ன 3ல 1 தொட்டுட்டதானே? இனி சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். ஏனென்றால் நீ தொட்ட விஷயம் அப்படிப்பட்டது. அற்புதங்களையும் அழகையும் உன் வாழ்வில் அள்ளித்தர வந்துவிட்டது என் செல்வமே. தேவையில்லாம யார்கிட்டையும் அளவுக்கு அதிகமா பேசாதன்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன். ஆனா அதையும் தாண்டி சில நேரங்கள்ல நீ கவனக்குறைவாகவோ அல்லது தேவையில்லாமல் அவசியமற்ற வார்த்தைகளையோ விட்டு விடுகிறாய். அப்படி நீ கவனக்குறைவா ஏதாவது ஒரு வார்த்தையை தவறா சொல்லிட்டீன்னா அது சர்ச்சையில் போய் முடிந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். அவசரப்பட்டு கோபமான கடுமையான வார்த்தைகளை உன் வாழ்க்கையில பேசிட்டீன்னா அதுவே உனக்கும் எதிரில் இருப்பவர்களுக்குமான உறவை முறித்துவிடக்கூடிய காரியமாக கூட மாறிவிடும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்குமே தவிர அன்பை வளர்க்காது என் செல்வமே. இல்லை நான் கோபத்துல பேசிட்டேன்னு சொன்னா அதுக்கப்புறம் எல்லாம் சரியாகி விடுமா என்ன? எக்காரணத்தை கொண்டும் கடுமையான வார்த்தைகளையோ கசப்பான வார்த்தைகளையோ கோபத்துல அடுத்தவங்க மீது இல்லாத பழியை சொல்லி கவனக்குறைவான வார்த்தைகளையோ பேசிவிட வேண்டாம். நீ பேசும் வார்த்தைகளை எப்போதும் கவனமாயிரு. அப்போதுதான் உன் அப்பன் முருகன் என்னால் கூட உனக்கு உதவ முடியும் என் செல்வமே. வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் தொடர்ச்சியாக வந்தாலும் உன்னை ஊக்கப்படுத்துவதற்காக உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். என்னை தவிர்த்து வேற யாராவது வந்து உனக்காக நான் இருக்கேன்னு ஆதரவு சொல்லி எப்போதும் உனக்கான நல்ல விஷயங்களை யோசிக்க கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் முன்பாக தோல்வி கூட தோற்று போய்விடும். அப்படி உனக்காக நீ யோசிக்கிற ஒரு நல்ல உறவு உனக்கு அமைஞ்சா அவர்களை ஒருபோதும் அலட்சியப்படுத்தி தவற விட்டுவிடாதே என் செல்வமே. தோல்விகள் உன்னை ஓட ஓட துரத்தினாலும் ஐயோ தோல்வி என்னை துரத்துதே நினைச்சு பயந்தோ அல்லது கவலைப்பட்டோ சோர்ந்து போயோ உன் ஓட்டத்தை நிறுத்திவிடக்கூடாது. ஏன்னா தோல்விகள் துரத்த துரத்த நீ வெற்றியை நோக்கி ஓடி போய் வெற்றி கயிற்றை தொட்டு விட வேண்டும். இடையில வர்ற தோல்விகளும் தடங்களும் எல்லாமே வெற்றிக்கான ஆரம்பம் தாங்கிறத மறந்துடாத. வெற்றி கயிற்றை தொடுவதற்கு முன்பாக தோல்வியும் தடங்கல்களும் இடையில் வரும் பாதை மாறிதான் என் செல்வமே. உன் எதிரி வெளியில இருக்காங்கன்னு நினைச்சு தேடிக்கிட்டே இருக்காத. இங்கு உன்னுடைய போராட்டமே உனக்கும் உன் மனசுக்கும் மட்டும்தான். உன் எதிரி யாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு உன் மனசு என்ன சொல்லுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில இன்னும் நீ என்னவெல்லாம் செய்யணுன்றதையும் யோசிச்சு வெற்றி பெறுவதற்கான வேலைகளை செய்ய தொடங்கு. என்னுடைய அன்பையும் அருளையும் பெறக்கூடிய இந்த விஷயங்களை நீ தொட்டு விட்டதாலேயே இனி நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா உன்னிடம் வந்து சேரும். நீ உன்னை எதை வச்சு ஜெயிக்க போறன்றதை நல்லா யோசிச்சுக்கோ. ஆம் என் செல்வமே, உன் மனசாட்சியை நீ ஜெயிக்கணும். அப்புறமா உன் மனசாட்சி நீ சொல்றதையெல்லாம் கேட்டு நடக்கும்படி நீ செய்யணும். அப்புறமா தான் உன்னால நீ நினைச்ச விஷயத்தை அடைய முடியும். அதை விட்டுட்டு உன் புத்தி ஒண்ணு யோசிக்கும் போது உன் மனசு இன்னொரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருந்தா, நீ ஒரு விஷயம் நடக்கும்னு நம்பும் போது உன் மனசு நடக்காதுன்னு உனக்கு எதிர்மறையா சொல்லிக்கிட்டு இருந்தா, புத்தியும் மனசும் வேற வேற பாதையில பயணம் செய்யும் போது வாழ்க்கையில ஜெயிக்க முடியாதல்லவா?
அதனால் உன்னையும் உன் மனசையும் முழுசா தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு உண்மையையும் அறிந்து கொண்டு வேலைகளை செய். உனக்குள் இருக்கும் எண்ணங்களின் பிரதிபலன்தான் உன் வாழ்க்கை. உன்னுடைய எண்ணங்கள் எதுவாக இருக்கோ அதன்படி உன் வாழ்க்கையை நான் அழகானதாக அமைச்சு கொடுப்பேன். தேவையில்லாத எண்ணங்களுக்கும் அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தக்கூடிய எண்ணத்திற்கும் காயப்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கும் கொஞ்சமும் இடம் கொடுக்காதே. உன் மூச்சு காற்றை கூட நீ பரிசோதித்து உள்ளே விடும் அளவுக்கு எல்லா விஷயங்களையும் தீவிரமாக அலசி ஆராயக்கூடிய ஆளாக இருந்துவிடு. கடைசி வரைக்கும் முயற்சி செஞ்சேன் தோத்து போயிட்டேன்னு சொல்லி கலங்கிக்கிட்டே இருக்காத. நீ செய்தது முயற்சி எனும் பயிற்சி தானே தவிர அதோடு உன் வாழ்க்கை முடிந்து விடவில்லை என்பதை மனசுல வச்சுக்கோ. முயற்சியும் பயிற்சியும் இருக்கும் வரைக்கும் நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். உன்னை நீயே கண்டுபிடித்துக்கொள் என் செல்வமே. ஏன்னா உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, திறமை என்ன, எது உனக்கு சரியா வரும் எது தவறா வரும்னு உன்னை நீயே புரிஞ்சுக்கலைன்னா அடுத்தவர்கள் உன்னை அவர்கள் தேவைக்காக பயன்படுத்திக்குவாங்க. ஏன்னா உன்னை பத்தி நீ புரிஞ்சுக்காத விஷயங்களை எல்லாம் அடுத்தவர்கள் சரியாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவர்கள் தேவைக்கேற்ப உன்னை ஆட்டி வச்சு தங்களுடைய வேலைகளை எல்லாம் உன் மூலமாக முடிச்சுக்குவாங்க. நீயும் அடுத்தவரின் கருத்துக்களையே சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிவிடும். அதனாலதான் எப்பவுமே யாரிடமும் எதற்காகவும் நீ விட்டு கொடுக்காம அடிபணிஞ்சு போயிடாம உன்னுடைய தகுதிகளையும் திறமைகளையும் பலத்தையும் உனக்காக பயன்படுத்திக்க சொல்றேன். நீ யார் என்பதை நீயே உணர்ந்து கொள்ளும் நேரத்தில் தான் உன் வாழ்க்கை அழகாக மாறும் என் செல்வமே. நீ யாருன்றது புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில வரக்கூடிய தடைகள்களையும் சோர்வுகளையும் சோம்பல்களையும் உன் பாதையில் வரக்கூடிய யதார்த்தமான விஷயங்கள் தான் மனசுல நம்பிக்கையை உருவாக்கிக்கோ. என்ன நடந்தாலும் அதில் தடுக்கி விழுவதும் தாண்டி செல்வதும் உன் கைகளில் மட்டும்தானே இருக்குது. இங்கே எதிரின்னு யாருமே இல்லை, முடியாதுன்னும் எதுவுமே இல்லை. பாலை நிலத்து செடியிலும், அதாவது பாலைவனத்துல இருக்கக்கூடிய மரத்திலையும் கூட நீர் இருக்குதுன்றத முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. அதே போல உன்னை சுற்றி இருக்கும் விஷயங்களையும் நன்றாக உற்றுப்பார். அதுதான் நீ யாருங்கிறத உனக்கு புரிய வைக்கும். அதன் மூலமாக நீ செய்யக்கூடிய செயல்கள் தான் உன்னை இந்த உலகில் ஜெயிக்க வைக்கும் என் செல்வமே. உன்னை சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் நண்பன்னு நினைக்க வேணாம், எதிரிகள்னு நினைக்க வேணாம். யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், என் வேலையையும் என் வாழ்க்கையும் பார்த்துக்கிட்டு நான் முன்னேறி போவேன்னு உன்னுடைய செயல்கள் மீது கவனமாக நீ வேலை செய். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நீ யார் என்பதை இந்த உலகத்துக்கு நீ சொல்லிக்கிட்டே இருப்ப. உன் எதிரியும் உனக்கு எதிரான சூழ்நிலைகளும் உன் எண்ணங்களின் விளைவுகளால் என்பதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. எக்காலத்திலும் எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய எதிரி யாராக இருந்தாலும் சரி, உன்னுடைய உனக்கு எதிரான சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் என்னால சமாளிக்க முடியுன்ற நம்பிக்கை உன் மனசுல இருக்கட்டும். ஐயோ தோத்துடுவோமோ நினைச்சு பயந்து பயந்து இலக்கை நோக்கிய பயணத்தை பாதியில் விடுபவன் என்பவன் கொலைகாரனுக்கு சமம். ஒரு விஷயத்தை நீ செய்யணும்னு நினைச்சிட்ட, ஒரு விஷயத்தை பெறணும் என முடிவெடுத்து விட்டாய், பிறகு எதற்காக காலம் தாழ்த்துகிறாய்? எதுவா இருந்தாலும் சரியா செஞ்சு வாழ்க்கையில முறையாக ஜெயிக்க பழகு. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் யார் முன்னாலும் தோற்றுவிடக் கூடாது என நீ பயந்து கடினமாக உழைச்சாதான் நீ வீரனாக இருக்க முடியும். கோழையா வீரனாங்கிறத யோசிச்சுக்கிட்டு எக்காலத்திலும் சோர்வு கொள்ளாமல் சோம்பல் கொள்ளாமல் உனக்கான வேலைகளை நீயாகவே செஞ்சு முடிச்சிடு. எதை கண்டும் அஞ்சாதே என் செல்வமே. அதே நேரத்துல நீ யாருக்காகவும் காத்திருக்கவும் வேண்டாம். என்ன நடந்தாலும் நிதானமாக செயல்படும் சந்தர்ப்பவாதிகளின் சூழ்ச்சிகளுக்குள் ஒருபோதும் சிக்கிவிடாதே. ஏன்னா நீ ரொம்ப யதார்த்தமான வெகுளித்தனமான அப்பாவி பிள்ளையாக இருக்க. ஏதாவது ஒண்ணுன்னா உடனே உணர்ச்சி வசப்படுற, அப்படி இல்லைன்னா உடனே பயந்து போயிடுற. அப்படி இல்லாம ஒரு சிலர் உன் கூடவே இருக்கிறவங்களை கவனிச்சிருக்கியா? என்ன நடந்தாலும் ரொம்ப பொறுமையா நிதானமா பேசுவாங்க, நல்லா யோசிச்சு செயல்படுவாங்க. அப்படி சந்தர்ப்பவாதிகளும் சூழ்ச்சிக்காரர்களும் இருக்கும் இடத்தில் நீ ஒருபோதும் அவசரப்பட்டு எதையும் தவறாக செய்யவோ அவசரப்பட்டு பேசவோ பயப்பட்டு எதையும் செய்யவோ வேண்டாம். நீயும் அவர்களை விடவும் மிக திறமையாக பொறுமையாக நிதானமாக யோசிச்சு காரியங்களை தக்க சிறப்பாக செயல்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கப்பார் என் செல்வமே. ஏன்னா இவன் எப்போது கீழே விழுவான், நம்ம எப்போ தூங்குறது போல நடிச்சு அவனை மீறி நம்ம ஜெயிச்சிடலான்னு இந்த உலகத்துல நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. யார் உனக்கு அறிவுரை சொன்னாலும் சரி, அல்லது உன்னை கீழே தள்ளிட்டு மேலே ஏறி நாம ஜெயிச்சு நிக்கலாம்னு நினைச்சாலும் சரி, அவர்களிடமிருந்து நீ கொஞ்சம் கவனமாகவே இருந்து கொள். உன்னை சுற்றி இருக்கும் சில மனிதர்களின் எதிர்பார்ப்பு எல்லாம் நீ அழிவதும் வீழ்வதும் பற்றி மட்டும்தான் இருக்குது. உன் வாழ்க்கையில 1000 துன்பங்கள் இருந்தாலும் உன்னை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன இன்பங்களையும் ரசிக்க தெரிந்த ஆளாக நீ இருந்தினா வாழ்க்கையை நன்றாக வாழ்ந்து விடலாம் என் செல்வமே. வாழ்க்கையை பத்தி யார் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா என் வாழ்க்கையை பத்தி எனக்கு முழுசா தெரியும். எனக்கு தெரியாததே அடுத்தவன் தெரிஞ்சுக்க போறான்னு நீ தைரியமாக இரு. யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா சில பேரின் பார்வைக்கு நீ கெட்டவர்களாக மட்டுமே சொல்லப்பட்டிருப்பாய். ஒரு சிலர் உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் அடுத்தவங்கிட்ட சொல்லி அவங்க மனசுல உன்னை கெட்டவனாக விதைச்சு வச்சிருப்பாங்க. அப்படி யார் பார்வைக்கு நீ கெட்டவனாக இருந்தாலும் அவர்களை விட்டு அப்படியே விலகிவிடு. நீ உன்னை நல்லவன் என நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு தேவையே இல்லை. நீ யார் என்பதையும் உன் திறமை என்னன்றதையும் காலம் சிறப்பாக செய்யும்.